வணக்கம். ஒரு 2-3 நாளாக சமூக வலைதளங்களில் பத்திரிகையாளர் மன்றத்திலேருந்து அவரை எப்படி நீக்கலாம், ஒத்துக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது, இது ஜனநாயக படுகொலை, இது பாசிச நடவடிக்கை அப்படின்னு ஒரே குமுறல்கள், கொந்தளிப்புகள், அறச்சீற்றங்கள் சமூக வலைதளங்களில் பார்க்க முடியுது. அவ்வளோ பேர் ஒரு பத்திரிகையாளருக்கு போய் இந்த நிலைமையா, உடனடியாக சேர்க்கணும், சரி எல்லாரும் கரங்கோத்து நிற்கணும், ஓரணியில திரண்டு நீதியை நிலைநாட்டணும் அப்படின்னு பொங்கி தீத்தாங்க. யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும், சமூக வலைதளங்களை கவனிச்ச எல்லாருக்கும் தெரியும். அது போன்ற கழிசடைகளின் பேரை சொல்ல கூட நான் அருவருப்பு அடைகிறேன், அதனால பேரை கூட சொல்ல போறதில்லை. பத்திரிகையாளர் மன்றத்தை கண்டிக்கிறாங்க, எப்படிங்க நீ நீக்குனீங்க அப்படின்ட்டு. நான் என்ன சொல்றேன், நானும் கண்டிக்கிறேன் பத்திரிகையாளர் மன்றத்தை. எப்படா இவனையெல்லாம் பத்திரிகையாளர் சேர்த்தீங்க, இவ்வளோ வேலை எப்படா வச்சிருந்தீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறேன். ஏன்னா ஊடகங்கிறத ஜனநாயகத்தோட 4ஆம் தூண் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. மக்களுக்கும் அரசுக்கும் இடையே உறவு பாலம் போல செயல்படணும். மக்களோட துன்பங்கள், துயரங்கள், அல்லல்கள், பாடுகள், கஷ்டங்கள் இது எல்லாத்தையும் அரசின் கவனத்துக்கு கொண்டு போகணும். யாருமே பேச மாட்டாங்களா அப்படின்னு பரிதவிச்சு நிற்கக்கூடிய மக்களின் குரலா ஒழிச்சு அரசுக்கு வந்து நெருக்கடியை தரணும். மக்களின் குரலாய் ஒழித்து அரசுக்கு அழுத்தத்தை தரணும், சிக்கல்களை தீர்க்க வந்து முற்படணும். இதுதான் வந்து ஒரு பத்திரிகையாளரோட கடமையா இருக்க முடியும். ஒரு எதிர்கட்சி போல ஒரு பத்திரிகையாளன் செயல்படணும். மக்களின் குரலாய் ஒழிச்சு ஆளும் வர்க்கத்துக்கு வந்து அழுத்தம் கொடுக்க வேண்டிய பத்திரிகையாளர்கள் அரசின் குரலாய் ஒழித்து மக்கள் வாயை அடைக்கிறதுக்கு ஒத்து உதக்கூடிய ஆட்களாக மாறி போனாங்க. அதான் விசித்திரத்திலையும் விசித்திரம். குறிப்பா சொல்லணும்னா அதிமுகவோட 10 ஆண்டுகள் ஆட்சி காலம், அதுல 4.5 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலம். இந்த 4.5 ஆண்டு காலம் தான் ஊடகங்கள் வந்து ஊடகங்களாக இயங்கியது, பத்திரிகையாளர்கள் வந்து பத்திரிகையாளராக இயங்கினாங்க. ஒவ்வொருத்தரும் அவ்வளவு அறச்சீற்றத்தோட உள்ள குமரலோட அப்படி இருந்துச்சு. தொலைக்காட்சிகளில் விவாதம் பொருள் இருக்கும், மக்கள் பிரச்சனையாக களத்துக்கு போவாங்க, களத்துலேருந்து கொண்டு வருவாங்க, ஒரு பிரச்சனையும் விட மாட்டாங்க, எல்லாத்தையும் பேசு பொருளாக்குவாங்க, விவாத பொருளாக்குவாங்க. அப்போ ஊடகங்கள் வந்து தீயா வேலை பார்த்துச்சு. புதுக்கோட்டை பக்கம் ஒரு கிராமம், அங்கே ஆழ்துளை கிணத்துக்குள்ள வந்து ஒரு குழந்தை விழுந்துருது. அதை 3 நாட்கள் வரைக்கும் எல்லா காட்சி ஊடகங்களும் அதை நேரடியாக படம் பிடிச்சிச்சு. இப்படி வந்து காட்சி ஊடகங்கள், தமிழ்நாட்டோட காட்சி ஊடகங்கள், தமிழ்நாட்டோட பத்திரிகையாளர்கள், தமிழ்நாட்டோட ஊடகவியலாளர் பெருமக்கள் எல்லோரும் அதிமுக ஆட்சி காலத்துல அறச்சீற்றத்தோடு இயங்கினாங்க.
எல்லாத்தையும் எடுத்துரைச்சாங்க. இடிப்பார இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பார் கெடும் அப்படின்னு வள்ளுவன் சொல்றான். ஒரு ஆட்சியோட குறைகளை பிழைகளை சுட்டி காட்டலன்னா அந்த ஆட்சி வீழ்ந்துருங்கிறான். மன்னராட்சி காலத்துல அன்னைக்கு வந்து மக்கள் ஓட்டு போட்டு தேர்வு பண்ண போறதில்லை. ஒரு அரசனை வந்து மக்கள் வந்து பதவியை விட்டு இறக்க முடியாது. ஆனா அந்த மன்னராட்சி காலத்தையே வள்ளுவன் சொல்றான், ஒரு ஆட்சியோட குறைகளை பிழைகளை சுட்டி காட்டணும்னு. அப்ப மக்களாட்சியில மக்கள் தான் அந்த ஆட்சியை தீர்மானிக்கிறான். மக்கள் தான் வரி கொடுத்து வருவாயை வந்து ஏற்படுத்துறான். அந்த மக்களாட்சியில ஆளும் வர்க்கத்தோட குறைகளை குற்றங்களை எதேச்சதிகார போக்க அடக்குமுறையை ஒடுக்குமுறையை எல்லாத்தையும் எடுத்துரைக்கணும். அதை எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல நல்லா எடுத்துரைச்சாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அத்தனை பேரும் எங்க போனாங்க, எந்த புதற்குள்ள ஒளிஞ்சாயின்னு தெரியல. அத்தனை பேரும் திமுகவுக்கு சொம்பு தூக்குறேன். அதாவது திமுக சொம்பு அப்படின்னு சொன்ன காலம் போய் சொம்புன்னு சொல்லாதீங்க, அது இத்தனோண்டு தான் இருக்கு, அண்டான்னு சொல்லுங்க, இவ்வளவு பஸ் இருக்கு அப்படின்னு வெளிப்படையா பேசக்கூடிய நிலைக்கு, கூச்சம் இல்லாம பேசக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க. 2020 நினைக்கிறேன். 2020 சமயத்துல நியூஸ் 18 தொலைக்காட்சியில அன்னைக்கு வந்து குணசேகரன், செந்தில்வேல், ஜீவசகாப்தன், ஹசீப் போன்றவங்க வந்து பணி செஞ்சாங்க. அப்ப மாரிதாஸ் என்ன பண்ணாப்புல, இவங்க எல்லாரும் வந்து திராவிட பின்புலம், திமுக லாபி இருக்கு, இவங்க எல்லாம் திமுகவுக்காக வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கொளுத்தி போட்டாப்புல. அதனால குணசேகரன், செந்தில்வேல், ஜீவசகாப்தன், ஹசீப் அந்த 4 பேரும் அந்த நியூஸ் 18 ஊடகத்தை விட்டு வெளியேறினாங்க 2020. அந்த சமயத்துல மாரிதாஸை கண்டிச்சு I stand with Gunasekaran. குணசேகரன்னா யாருன்னு தெரியுமா? எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? எங்க அண்ணா அப்புர்ரா அப்படின்னு நான் எழுதினேன். செந்தில்வேல்னா யாருன்னு தெரியுமா? மக்களின் மனசாட்சியா பேசுவாரு, குரலற்றவர்களின் குரலா ஒழிப்பாரு. செந்தில்வேலை குறை சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு I stand with Senthilvel, I stand with Haseeb, I stand with இந்த பக்கம் குணசேகரன், ஜீவசகாப்தன் அப்படின்னு ஹேஷ்டாக் போட்டு அன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல அந்த அன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்களா இருந்த குணசேகரன், செந்தில்வேல், ஜீவசகாப்தன், ஹசீப் போன்றவங்களுக்கு ஆதரவா அன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல எழுதணும். ஆனா காலத்தின் கோலம் என்னன்னா, இவங்கெல்லாம் திமுகவோட ஆட்கள், திமுகவுக்காக வேலை பார்க்குறாங்க அப்படின்னு மாரிதாஸ் சொன்னா அப்படி இல்லை. அப்படி சொன்னதால மாரிதாஸுக்கு எதிராக பொங்கி இவங்களுக்கு ஆதரவா I stand with நின்னம்ல, கடைசியில் என்ன ஆகி போச்சு, மாரிதாஸ் சொன்னது 100 விழுக்காடு உண்மை அப்படின்னு மெய்ப்பிச்சு யாருக்காக இன்னமோ அவங்கெல்லாம் நம்ம மூஞ்சில கையை பிடிச்சிட்டாங்க. செந்தில்வேல் அப்படின்னா அதிகாரப்பூர்வம் இல்லாத திமுகவோட செய்தி தொடர்பாளர், அவ்வளவுதான். அந்த மண்டை மேல உள்ள கொண்டைய மறைங்கம்மா இல்லை, அந்த மாதிரி அவர் திமுக கருப்பு சிவப்பு வேட்டி கட்டலை, அவ்வளவுதானே ஒழிய அவர் திமுக காரரு செந்தில்வேலு. ஏன்னா திமுகவுக்கு ஆதரவாக பரப்புரை பண்றாரு, முரசொலியில கட்டுரை எழுதுறாரு, அந்த கட்டுரையெல்லாம் தொகுத்து புத்தகம் போடுறாரு, அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வுக்கு வந்து udhayanidhi யே வர்றாரு, ஸ்டாலின் வாழ்த்து சொல்றாரு, திமுக நடத்தக்கூடிய கருத்தரங்கள் மற்ற நிகழ்வுகளில் வந்து பங்கேற்கிறாரு. இப்படி அதிகாரப்பூர்வம் இல்லாத செய்தி தொடர்பாளராக செந்தில்வேல் வழங்குறாரு. அந்த பக்கம் குணசேகரன் சொல்லவே தேவையில்லை. திமுகவோட குடும்ப ஊடகமாக இருக்கக்கூடிய சன் நியூஸ்ல உட்கார்ந்துக்கிட்டு tamilnadu ட்டில் 3 மணி போட்டி தான், 4 மணி போட்டி இல்லை, naam tamilar கட்சியெல்லாம் நாங்கள் சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சண்டித்தனம் பண்றாப்புல. யாரு? மூத்த பத்திரிகையாளர் குணசேகரன். அவரை பார்த்து எவ்வளவு தன்மையா பேசுறாப்புல, குணமா பேசுறாப்புல, பதவுசா பேசுறாப்புல, இவர் சரியான ஆள். நான் உண்மையிலே குணசேகரனை பார்த்து நான் மிரண்டு போயிருக்கேன், இப்படிப்பட்ட ஒரு பத்திரிகையாளரா அப்படின்ட்டு. அதிமுக ஆட்சி இல்லை, ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் தெரியுது உண்மையான முகம். naam tamilar கட்சியிலேருந்து யார் வெளில போனாலும் அவங்க வீட்டுக்கு கேமராமேன் அனுப்பி, பத்திரிகையாளர் ரிப்போர்ட்டர் அனுப்பி, naam tamilar கட்சியை குறித்து விமர்சித்து சொல்லுங்க அப்படின்னு பைட் எடுத்து சன் நியூஸ்ல ஒளிபரப்பு பண்றது. ஆனா naam tamilar கட்சி களத்துல நிற்குது, போராடுது, பொதுக்கூட்டம் நடத்துது, இல்ல பொறுப்பாளர்கள் அறிவிக்குது, வேட்பாளர் அறிவிக்குது அப்படின்னா அதை செய்தியா மாத்துறது இல்லை. இந்த மாதிரி ஒரு அற்பத்தனமான வேலையில குணசேகரன் ஈடுபட்டாப்புல. அப்ப அண்ணன் seeman ஒன்று சொல்றாங்க அப்படின்னா அந்த கருத்தை அப்படியே திரிச்சு பரப்புறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கடைசியா தண்ணீர் மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டில் பேசுறப்ப அண்ணன் என்ன சொன்னாங்க, அணைகள் வந்து பெரிய அணை கட்டக்கூடாது, தடுப்பணை கட்டணும். பெரிய அணை கட்டி கடலுக்கு போகக்கூடிய தண்ணியை வந்து ஒட்டு மொத்தமாக தடுத்துடக்கூடாது, அது இயற்கையோட ஓட்டம், அப்போ வந்து தடுப்பணை தான் தேவை அப்படின்னு பேசுறாங்க. ஆனா சன் நியூஸ் என்ன போடுது, அணையே வேண்டாம்னு சொல்லிட்டாரு seeman அப்படின்னு போடுது. அந்த பக்கம் ஜீவ சகாப்தன், அவர் வந்து திராவிட பின்புலம், அவங்க அம்மா தான் ஓவியா, அவங்க திராவிட இயக்க செயல்பாட்டாளர், சொல்லவே தேவையில்லை, அவரும் திமுகவுக்கு ஆதரவாக தான் இயங்குறார். அந்த பக்கம் ஹசீப் அரண் செய்யுங்கிற ஊடகத்தை வச்சிருக்காரு. அந்த அரண் செய் ஊடகம் முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவான கருத்துவாக்களை தான் செய்யுது. இதை கடந்து இந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் நீக்கப்பட்டான்ல ஒருத்தன், ஒரு கலிசடை, அது போன்ற பேர் சொல்லக்கூட முடியாத கேவலப்பட்டவங்க இருக்காங்க ஒரு 5-6 பேர். அவங்களுக்கு என்ன வேலைன்னா, திமுகவை யார் விமர்சிக்கிறாங்களோ அவங்க மேல விழுந்து பிரான்றது, அவங்க குரல்வளையை கடிக்கிறது, அவங்க மேல விழுந்து அவதூறுகளை பரப்புறது. பத்திரிகையாளர் மணி வந்து திமுக விமர்சிக்கிறாரா, திமுக கேள்விப்படுறாரா, மணி குறித்து அவதூறு பரப்பு, மணி குறித்து தப்பா பேசு, மணியை உரிமையில திட்டு. அந்த பக்கம் சபீர் பேசாரா, சபீர் குறித்து மத ரீதியா பேசு. ஃபெலிக்ஸ் பேசாரா, ஃபெலிக்ஸ் எதிராக பேசு. இப்படி எல்லா வேலையும் செய்வாங்க, எல்லா வேலையும்.
இப்ப கட்சி தலைவர்களை, அதாவது திமுக இல்லாத மற்ற கட்சி தலைவர்களை ஒருமையில பேசுறது, பொதுவெளியில் அவன் இவன் எழுதுறது, கட்சி நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அப்படின்னா ஏன் அந்த பயலை இந்த பயலை எழுதுறது, அப்படி தனிநபர் தாக்குதல், குடும்ப ரீதியான தாக்குதல், அப்படி எல்லா வேலையும் செய்யறது. எல்லா வேலையும் செஞ்சு விட்டு அவர் பத்திரிகையாளர் பீகார் போனாரு, பாஜகவோட முகத்திரையை கிழிக்க பீகார் போனார். சரி, பீகார் போனேன், இங்க ரிப்பன் மாளிகை வாசல்ல தூய்மை பணியாளர்கள் வந்து 13 நாட்களா போராடினாங்களே, அங்க போனியா? அங்க போக மாட்டேன். ஏன்னா அறிவாலயத்திலையும் போடுற எலும்பு துண்டு போகும். அப்ப அறிவாலயம் என்ன பண்ணுது? பல அல்லக்கைகளை வளர்த்து விடுது, அல்லக்கைகளை வளர்த்து விடுது. காசு கொடுத்து எலும்பு துண்டு போட்டு திமுக எவன் விமர்சிக்கிறானோ அவனெல்லாம் போய் கடிடா அப்படின்னு பல நாய்களை வளர்த்து விடுது. அந்த நாய்கள் வந்து இன்னைக்கு யோக்கியவான் போல நின்றுக்கிட்டு எங்களை பத்திரிகையாளர் மட்டும் நீக்கிட்டாங்க, உன்னெல்லாம் பத்திரிக்கைன்னு சொல்றதே கேவலம்டா, என்ன வேலை பார்க்குற? திமுகவுக்கு கூலிப்படையா வேலை செய்ய, இணைய அடியாள் வேலை பார்க்குற, திமுக விமர்சிக்கிறவன், கேள்வி எழுப்புறவன், அம்பலப்படுத்துறவன், அவனை குறி வச்சு தாக்கல் கொடுக்குற, தனிநபர் தாக்குதல், ஒருமையில வசப்படுறது, புரோக்கருங்கிறது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இருக்கார், அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, அவரோட நிலைப்பாடுகளில் கருத்துக்களில் நான் வந்து முரண்படுறேன். நான் விமர்சனத்தை வைப்பேன், மாற்று கருத்தை வைப்பேன், மறுமொழி சொல்லுவேன். ஆனால் அவதூறா பேச மாட்டேன். ஆனால் அவரை வந்து புரோக்கருங்கிறது, புரோக்கர் அப்படின்ட்டு இது என்ன கூத்துனா, ஹசீப் வந்து அரண் செய்யின்னு ஊடகம் வச்சிருக்காரு. அந்த ஹசீப் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து முதல் முறையாக கைது செய்யப்பட்டப்ப, அவர் வீட்டில் வந்து சோதனை செய்யப்பட்டப்ப நான் போறேன், ஹசீப்பும் வர்றாரு. பரவாயில்ல, ஒரு ஊடகவியலாளருக்கு ஒரு சிக்கல்ங்கிறப்ப வந்து நிற்கிறாரு அப்படின்னு பார்த்தா, அவரோட அரண் செய் ஊடகத்துல ஃபெலிக்ஸுக்கு எதிராக புரோக்கர்னு வீடியோ போடுறாங்க. இது என்ன நிலைப்பாடு? அப்ப தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள் திமுகவோட சொம்புகளாக அண்டாக்களாக மாறி போனாங்க. அதை தாண்டி கூலிப்படையா மாறி போனாங்க, வாடகை வாயர்களாக மாறி போனாங்க. திடீர்னு அறச்சீற்றம் கொள்வாங்க, சடனாக படுகொலம்பாங்க. ஃபெலிக்ஸோட எனக்கு கருத்து முரண்பாடு இருக்கு. ஆனா அவரை கைது பண்ணப்ப அவர் வந்து பேட்டி எடுத்ததுக்காக கைது செய்யப்படுறாரு. அது மட்டும் இல்லாம அவர் வீட்டுல சோதனை செய்யப்படுது. அவர் பேசினார்னா அது கைது பண்ற, எதுக்கு வீட்டுல சோதனை போடுற, எதுக்கு அலுவலகத்தை சோதனை போடுற? அலுவலகத்தை சோதனை போட்டு பொருட்களை பூரா கொண்டு போயிட்டான். கம்ப்யூட்டர் எடுத்து போயிட்டான், ஹார்ட் டிஸ்கை கொண்டு போயிட்டான். சரி, கணினியை எடுத்து போயிட்டேன், ஹார்ட் டிஸ்க் எடுத்து போயிட்டேன், கேமரா ஏன்டா தூக்கிட்டு போனேன்? ஹார்ட் டிஸ்கில் ஏதாவது ஃபைல் இருக்கான்னு பார்க்கலாம், நான் ஏற்றுக்கிறேன். கம்ப்யூட்டரில் ஏதாவது ஃபைல் இருக்கா, ஃபோல்டர் இருக்கான்னு பார்க்கலாம், ஏற்றுக்கிறேன். கேமராவில் என்ன பார்க்க போறேன்? ஆனால் ஒரு 3 லட்சம் 4 லட்சம் பெருமானம் உள்ள பொருட்களை அள்ளிட்டு போயிட்டேன். இந்த வேலை செஞ்சது யாரு? திமுக விமர்சிக்கிற என்ன வரக்கூடாது. திமுக யாராவது விமர்சிக்கிறாங்களோ அவங்கள தான் குறி வைக்கிறது. கேட்டா நீங்க போலீஸோட ரேடாரில் வந்துட்டீங்க, பார்த்து பேசுங்க, கவனமா பேசுங்க அப்படின்னு. இப்போ இந்த ஆட்டம் போடுறாங்க இல்ல, மற்ற கட்சி தலைவர்களை வந்து ஒருமையில பேசுறது, அவன் ஒன்று பேசுறது, அந்த பயல இந்த பயலும் பேசுறது, என்ன துணிவுல? ஒரே ஒரு துணிவு, என்ன பேசினாலும் இந்த ஆட்சியில் நம்ம ஜெயிலுக்கு போக மாட்டோம், இந்த ஆட்சியில் நம்ம மேல வழக்கு விழாது, இந்த ஒன்னே ஒன்று தான்டா. அதை தாண்டி அதிகார வர்க்கத்தின் ஊதுக்குள்ள தான் நிற்கிற அந்த அதிகார வர்க்கம் உன்னை கைது பண்ணாது, மாறா உனக்கு எலும்பு துண்டு போடும், உனக்கு வந்து பணத்தை வீசறிவான். அதனால வந்து அந்த துணிவுல ஆடுற. வேற என்ன இருக்குது இதுல? அறம் பத்திரிகையாளர் மன்றத்தை விட்டு நீக்கிட்டாங்க. ஜென்ராம்லாம் இதை சொல்ல மாத்திர ஜென்ராம்னு இருக்காது பாருங்க, ஜென்ராம் அவரெல்லாம் udhayanidhi ஸ்டாலின தோழரும் பாறான், தோழர்னு அழைக்கணும் போல இருக்கு எனக்கு பிடிச்ச வார்த்தை தோழர், udhayanidhi ஸ்டாலின தோழர்னு சொல்றேன் அப்படின்ட்டு. ஜென்ராம்லாம் ஐயோ எப்படி ஒருத்தன் பாக்கி இல்லாம மாட்டானாங்க, ஒருத்தன் பாக்கி இல்லாம அயன் கார்த்திகேயன்னு ஒரு ஆள் இருந்தாப்புல, எங்க அயன் பண்ணிருக்காப்புலன்னு தெரியல, ஆளே காணும். ஃபேக்ட் செக்குன்னு ஒரு வேலையை உருவாக்கி 3 லட்சம் சம்பளம் கொடுத்து உட்கார வச்சோடனே முடிஞ்சு. அதனால பத்திரிகையாளர் மன்றத்தில் நீக்கிட்டாங்க அப்படின்னு கொந்தளிக்கிறீங்க. நியாயமா இவங்களெல்லாம் பத்திரிகையாளர்னு சொல்லவே கூடாது, பத்திரிகையாளர் மன்றத்தில் சேர்த்துக்கவே கூடாது. அதனால இந்த களிசடைகளை பத்திரிகையாளர் மன்றத்தில் சேர்த்ததுக்கு வன்மையான கண்டனங்கள்.